நம்முடைய பெற்றோரை நாம் நேசிக்கணும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். பைபிளில் ஒரு வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆண்டவருடைய வசனம் எப்படி சொல்கிறது? தாய் தகப்பனை மதிக்கணும், கனம் பண்ண வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஆயுசு நாட்கள் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருக வேண்டும் என்றால், நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் தாய் தகப்பனை மதிக்கணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல தாய் தகப்பனை நீங்கள் நேசிங்க. ஒரு நாளும் அவர்களை வெறுக்காதீங்க. அவர் சொல்லுகிற அறிவுரைகளை, அந்த புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். சில பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க, தன்னுடைய தாயை தகப்பனை மதிக்க மாட்டாங்க. தனக்கு ஒரு படிப்பு, தனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்ச உடனே தாய் தகப்பனை மறந்துடுவாங்க. நல்ல எதிர்காலம் வந்த உடனே தாய் தகப்பனை அற்பமாய் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. வசனம் சொல்கிறபடி தாயும் தகப்பனையும் மதிக்கணும், கனம் பண்ண வேண்டும். சில வருடத்துக்கு முன்னாடி ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பெரியவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அவருக்கு திருமணமாகி சில வருடங்கள் குழந்தைகளே இல்லை. அதன் பின்பு ஒரே ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது. சில வருடங்கள் கழித்து குழந்தை பிறந்ததுனால அந்த பெரியவரும் அவருடைய மனைவியும் அந்த மகன் மேலே ரொம்ப பாசம் வச்சாங்க, அன்பாக இருந்தாங்க. அந்த மகன் என்னென்ன கேட்குறானோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்களாம். அவனை நல்லா படிக்க வச்சாங்க. நல்ல வேலையும் கிடைத்தது. குடும்பத்தில் ஆசீர்வாதமாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கடுத்து அந்த மகனுக்கு திருமணம் நடத்தி வச்சாங்க. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருந்தது. அந்த மகனுக்கு 2 பிள்ளைகளும் பிறந்தது. அதுக்கடுத்து கொஞ்ச நாளில் இந்த வயதானவருடைய மனைவி வியாதினால் இறந்துட்டாங்க. அதன் பின்பு அவருடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் வர ஆரம்பிச்சது. என்னன்னா, அவருடைய மகனும் மருமகளும் அவரை சரியாக விசாரிக்கிறது இல்லை, சரியான நேரத்தில் உணவு கொடுக்கறது கிடையாது, அவரிடத்துல அன்பாய் பேசுவது கிடையாது. கோபம், எரிச்சல், குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை வர ஆரம்பிச்சு வச்சது, போராட்டங்கள் வர ஆரம்பித்தது. அதனால் அந்த வயதானவருடைய இருதயத்தில் சமாதானம் என்பது இல்லை.
இந்த நிலைமையிலையும் அவருடைய மகன் அந்த வயதானவர்கிட்ட சொன்னாங்களாம், அப்பா நான் உங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறேன், இங்கே நீங்கள் இருக்க வேண்டாம், இங்கே இருந்தால் தினமும் போராட்டமும் பிரச்சனையுமா கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு போங்க, நான் போய் விட்டுறேன் அப்படின்னாப்புல. அப்போ அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, என்னை தயவு செய்து முதியோர் இல்லத்தில் விட வேண்டாம், வீட்டில் பின்பக்கத்துலையாவது ஒரு சின்ன ரூம் மாதிரி போட்டு கொடு, அங்கேயாவது நான் தங்கிக்கிறேன், இங்கே பேர பிள்ளைகளோடு கூட நான் தினமும் சந்தோஷமாக இருந்துக்கிறேன், அவங்கள தினமும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்களாம். ஆனால் அவங்க மகன் ஒத்துக்கொள்ளவே இல்லையா. இல்லை, நீங்கள் வேண்டாம்ப்பா, நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு தான் போகணும்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து அந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு போனார்கள் என்று அந்த வயதானவர் சொன்னார். இதை கேட்கும்போது என்னுடைய மனசு ரொம்ப வேதனைப்பட்டது. நன்றாக யோசித்து பாருங்க, ஒரு குழந்தைய ஒரு தாய் தன்னுடைய வயிற்றில் 10 மாதம் சுமக்கும்போது அவர்கள் எத்தனை வலிகளை தாங்கியிருப்பாங்க, எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பொறுமையோடு அந்த குழந்தை பெற்றெடுக்கும் வரைக்கும் எவ்வளோ பொறுமையாக பாதுகாப்பாக எல்லா வலிகளையும் தாங்கி தியாகத்தோடு இருந்திருப்பாங்க, எவ்வளோ கரிசனையோடு அன்போடு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த தாயும் தகப்பனையும் நாம் ஏன் வெறுக்க வேண்டும்? யாரும் வெறுக்கக்கூடாது. பெற்றோரை நாம் நேசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு நாளும் பெற்றோர்களை வெறுக்கக்கூடாது. வசனம் என்ன சொல்கிறது? தாயின் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறது. ஆமேன். அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தாயும் தகப்பனையும் நாம் நேசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். பெற்றோர்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் மதிங்க, ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. ஒரு நாளும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற பெற்றோரை, தாயை தகப்பனை வெறுக்காதீங்க. அவங்களிடத்துல அன்பாக இருங்க, அவங்களோட மதிங்க. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.